அமுத கடலே போற்றி போற்றி. ஆற்காட்டை அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்தில் பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழா இன்று 22/3/2024 வெள்ளிக்கிழமை காலையிலே பிச்சாண்டவர் அபிஷேகம் ஆராதனை ஊர்வலம் நடைபெற்றது. இன்று மாலையும் நடைபெற உள்ளது. இந்த மேடை நிகழ்ச்சியிலே பன்னிசை வேந்தர் ஜா சிவலிங்கம் ஐயா அவர்கள் நம்முடைய ஆலயத்தினுடைய ஓதுவாராக இருக்கின்ற அன்பு பெருமகனாருடைய தலைமையிலே தேவார இசை வழங்க வந்துள்ள பஞ்சாட்சரம் ஐயா உள்ளிட்ட சக்திவேல் உள்ளிட்ட நம்முடைய மிருதங்க சக்கரவு மேகநாதன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் போற்றி வணங்கி இந்த நல்வாழ்வு வாழ்வதற்கு எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த தேவார இசையினை இந்த மேடை நிகழ்ச்சியாக வழங்க வந்துள்ள அத்தனை பேருக்கும் இறைவனுடைய கருணையினால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆலயத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் திருவடியை நினைந்து இந்த ஆலயத்துக்கு வருகின்ற அத்தனை நல்வுள்ளங்களும் பக்தர்களும் தோன்றா துணையாகவும் தோன்றி துணையாகவும் இருக்கின்ற கங்காதர ஈஸ்வரர் அன்னபூரனுடைய திருவருளால் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்வுக்காக நமது ஜா சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சுரேந்திர பாபு அண்ணன் அவர்கள் இப்போது இந்த நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். பா ரவி, கொஞ்சம் வாப்பா மேல. நமது பஞ்சாட்சரம் ஐயா அவர்கள் பெல்லிலே பணிபுரிந்தாலும் எப்போதும் இந்த இசையும் தேவாரமும் அவருக்கு மிகுந்த ஈடுபாடை தந்து அவர் எப்போதும் பாடிக்கொண்டே இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு, நமது பஞ்சாட்சரம் ஐயா அவர்களுக்கு இந்த கதராடையினை அணிவிக்குமாறு நமது இளம் நெஞ்சங்கள் தலைவர் அவர்களை இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார். தொடர்ந்து சக்திவேல் அவர்கள், இந்த சக்திவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகன் திருமணத்துக்கு யார்ப்பா வந்தது? சங்கர் கணேஷ் வந்து வாழ்த்தி விட்டு சென்றார். அவரும் பெல்லில் வந்து சின்ன சின்ன வேலைகளை செய்திருந்தார்னு நினைக்கிறேன். இல்லையா? நிரந்தர பணியா? பெல்லில் தானே? ஓ, ரைட். அப்படிப்பட்ட ஐயா அவர்களுக்கு கதராடையினை அணிவிக்கப்பட்டது. மேகநாதன் ஐயா அவர்களுக்கும் இப்போது கதராடையினை அணிவிக்கப்படுகிறார்கள். சிவாய நமம். நீங்க ஆரம்பிச்சிருங்க ஐயா.
அற்புதமான பிரம்மோற்சவ பெருவிழாவிலே இந்த அற்புதமான மாலை நேரத்திலே தேவார இன்னிசை துவங்கப்பெறுகிறது. இந்த அருளே வடிவான அன்னபூரணீஸ்வரி உடனுறை அருள்.